Cinema உலகின் ஒரே வள்ளல் MGR, ஒரே நல்லவர், மனிதர், மனிதாபிமானம் மிக்கவர் MGR. ஒரே ஒரு MGR தான். இனி MGR வரப்போவதில்லை, இனி MGR பிறக்கப் போவதும் இல்லை. ஒரே ஒரு MGR தான். MGR என்பவர் ஒருவர் தான். ஒரே சூரியன் ஒரே சந்திரன் என்பது போல ஒரே ஒரு MGR தான். எம்ஜிஆரை போல வேஷம் போடுகிறவர்கள் எல்லாம், சாட்டை சுழற்றுகிறவர்கள் எல்லாம், எம்ஜிஆரை போல வேஷம் போடுகிறவர்கள் எல்லாம் MGR ஆகிவிட முடியாது. ஒரே ஒரு MGR தான் என்று சமீபத்தில் ஒரு நேர்காணலில் சவுகார் ஜானகி சொன்னார். பழம்பெரும் நடிகை சவுகார் ஜானகி சொன்னார். புரட்சித் தலைவருடன் சில படங்களில் நடித்தவர். அவர் சொன்ன வார்த்தைகளில் மிகுந்த அர்த்தம் உண்டு. பல நடிகர்கள் தங்களை MGR என்று நினைத்து கொண்டு அரசியலுக்கு வருகிறார்கள். MGR என்று நினைத்து கொண்டு படங்களில் சண்டை காட்சிகளில், ஆக்ஷன் காட்சிகளில் நடித்து MGR என்று நினைத்து கொள்கிறார்கள். ஆனால் அத்தனை பேரும் மூக்குடைக்கப்பட்டிருக்கிறார்கள். MGR ஒருவர் தான் என்பது திரை உலகமும் சரி, அரசியல் உலகமும் அடையாளம் காட்டியிருக்கிறது. சமீபத்தில் தான் வாங்கும் மாஸ் ஹீரோ என்று சொல்லிக் கொண்டிருந்த விஜய் தான் 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவதாக சொல்லிக்கொண்டு அந்த சம்பளத்தை விட்டுவிட்டு நான் அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்லிய விஜய் தன்னுடைய கடைசி படத்தின் போஸ்டரை வெளியிடும் போது புரட்சித் தலைவரைப் போல எங்க வீட்டு பிள்ளையில் அவர் சாற்றை சுழற்றுவாரே அந்த காட்சியை வெளியிட்டிருக்கின்றார். அவர் எம்ஜிஆரை போல நினைத்து கொண்டு சாற்றை சுழற்றுவது போலவும் படிக்கட்டில் நின்று புரட்சித் தலைவர் பேசுவது போலவும் செய்திருக்கின்றார். இதெல்லாமே இவர் ஒரு டம்மி பீஸ், விஜய் ஒரு டம்மி பீஸ் என்பது உலகத்துக்கு தெரியும். இருக்கட்டும், இவர் சாற்றை சுழற்றிவிட்டால், சாற்றையை தூக்கிவிட்டால் MGR ஆகிவிட முடியுமா? அந்த எங்க வீட்டு பிள்ளை படத்தில் அவர் செய்த அந்த காட்சிக்கு எவ்வளவு மகத்துவமானது தெரியுமா? அவருக்கு தெரியவில்லை, ஆனாலும் நமக்கு தெரிந்தது சொல்கின்றோம். எங்க வீட்டு பிள்ளை படத்தை தெலுங்கில் எடுப்பதற்கு நாகிரெட்டியார் தெலுங்கில் எடுத்த எங்க வீட்டு பிள்ளையை தமிழில் எடுத்தார். அது மாபெரும் வெற்றி பெற்றது என்பது உங்களுக்கு தெரியும். தமிழில் எடுத்த எங்க வீட்டு பிள்ளையை ஹிந்தியில் எடுப்பதற்கு ஹிந்தியின் மிகப்பெரிய நடிகர் சூப்பர் ஸ்டார் திலீப் குமாரை வரவழைத்து அந்த படத்தை பார்க்கும்படி சொன்னபோது, மக்கள் திலகம் MGR அவர்கள் வந்தால் நான் வந்து படம் பார்க்கிறேன் என்றார். சரி, நான் வருகிறேன் என்று MGR சொன்ன பிறகு அவர் மும்பையில் இருந்து புறப்பட்டு வந்து சென்னையில் அந்த படத்தை பார்த்தார். எங்க வீட்டு பிள்ளை படத்தை ரசித்து பார்த்துவிட்டு அவர் சொன்னார், படம் பிரமாதம், புரட்சித் தலைவர் MGR இன் நடிப்பும் பிரமாதம். ஆனால் இந்த படத்தில் என்னால் நடிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். என்ன அப்படி சொல்லுகிறீர்கள், நீங்கள் நடிக்க வேண்டும் என்றுதான் இந்த படத்தை போட்டு காட்டினோம் என்று சொன்னபோது, அந்த படிக்கட்டில் இருந்து MGR நான் ஆணையிட்டால் என்று நடித்து வருகிறார் பாருங்கள், அந்த ஒரு சீனில் என்னால் நடிக்கவே முடியாது. அவருடைய எனர்ஜி என்ன, சுறுசுறுப்பு என்ன, அந்த சாற்றை சுழற்றுகின்ற லாவகம் என்ன, அந்த அழகு என்ன, அப்படி அந்த காலை தூக்கி வைத்து நிமிர்ந்து நின்று வளைந்து அவர் செய்கின்ற அந்த நடிப்பும் அந்த டான்ஸும் என்னால் வர முடியாது, என்னால் செய்ய முடியாது. நான் அந்த அளவுக்கு எனக்கு சுறுசுறுப்பு பத்தாது, என்னுடைய ஆக்ஷன் காட்சியும் அப்படி வராது. எனவே வேறு யாரையாவது வைத்து இந்த படத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லிவிட்டார். பிறகு புரட்சித் தலைவர் MGR அவர்கள் அவரை சமாதானப்படுத்தி, நீங்கள் பண்ணுங்கள், அதை எப்படி எப்படிலாம் பண்ணோம் நான் சொல்கிறேன் என்றதோடு அப்புறம் தயாரிப்பாளரும் சொன்னார், அந்த காட்சி வந்து அந்த நான் ஆணையிட்டால் என்கின்ற அந்த சாற்றை சுழற்றுகின்ற அந்த காட்சி படத்தில் வராது, வேறு விதமாக மாற்றிக்கொள்ளலாம் என்று சொன்ன பிறகு திலீப் குமார் அங்கு நடித்தார். ஆக MGR சாற்றையை சுழற்றினால் என்றால் அது எந்த அளவுக்கு ஒரு பெயர் பெற்றது, புகழ் பெற்றது, அதில் இருந்த நயம் என்ன, நடிப்பு என்ன, அதிலிருந்த பரபரப்பு என்ன, அதிலிருந்த உற்சாகம் என்ன, அந்த வீரம் என்ன என்பதை அந்த திலீப் குமார் என்ற சூப்பர் ஸ்டாருக்கு தெரியும். இந்த பனையூர் பண்ணையார் விஜய்க்கு என்ன தெரியும்? அதனால்தான் சாட்டை எடுத்து நின்றுவிட்டு தன்னை ஒரு MGR என்று நினைத்து கொண்டிருக்கிறார். MGR உடைய கால் தூசுக்கும் பெறமாட்டீர்கள் மிஸ்டர் விஜய். தயவு செய்து MGR ஐ போல ஆக்ஷன் காட்டி மக்களை ஏமாத்துவதை விட்டுவிட்டு உங்களுடைய ஒரிஜினாலிட்டி என்ன, நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிப்படுத்துங்கள். உங்களை வெளிப்படுத்தி மக்களிடம் செல்லுங்கள், மக்களோடு கலந்திருங்கள். அப்போதுதான் நீங்கள் வெற்றி பெற முடியும். புரட்சித் தலைவரின் வெற்றியின் ரகசியம், அவர் மக்களோடு இருந்தார், ஏழைகளுக்காக சிந்தித்தார், ஏழைகளுக்காக குரல் கொடுத்தார். அதனால்தான் அவரால் மக்களால் வெல்ல முடியாத ஒரு நடிகராக, தலைவராக உருவாக முடிந்தது. நீங்கள் புரட்சித் தலைவரைப் போல சாற்றை சுழற்றுவதை விட புரட்சித் தலைவரின் கொள்கைகளை கைப்பற்றி, கொள்கைகளை எடுத்து ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். ஏழை எளியவர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றுங்கள், படிக்க வையுங்கள் பிள்ளைகளை, ஏழை பிள்ளைகளின் திருமணத்துக்கு உதவுங்கள். அப்படி செய்தால் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். அதை விட்டுவிட்டு சாற்றை சுழற்றிவிட்டால் நீங்கள் MGR ஆகிவிட முடியாது.
சவுகார் ஜானகி அம்மா சொன்னதை தான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே MGR. MGR போல் வேஷம் போட்டவர்கள் எல்லாம் MGR ஆகி முடியாது. வள்ளல் என்று சொல்கிறவர்களெல்லாம் MGR ஆகிவிட முடியாது என்பதை சவுகார் ஜானகி அம்மா சொன்னதை மறுபடியும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். உங்களுடைய ஒரிஜினாலிட்டியோடு வாருங்கள் விஜய். MGR போல் வேஷம் போட்டு MGR செய்தை நானும் செய்வேன் என்று மக்களிடம் ஏமாற்ற முடியாது. MGR உடைய ரசிகர்களுக்கு தெரியும் யார் எப்படி என்று. எனவே வேஷம் போடுவதை விட்டு பனையூர் பண்ணையாராக இல்லாமல் மக்களின் தொண்டனாக மாறுங்கள், அப்போதுதான் வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லி MGR இன் ரசிகனாக சொல்லிக் கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.